அவங்களோட ரோபோ கையால பிடிச்சி வச்சுட பின்னாடி வந்த நாய் ரோபோ டக்குன்னு என்ன பண்ணுது, கோகுவோட பின்னாடி பேர்ன் பண்ணுது, அதாவது எரிக்குதுங்க. எரிச்ச உடனே பாத்தீங்க அப்படின்னா கோகுவோட டிராயர் முழுக்கவே இந்த பக்கம் எரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் தாங்க ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமே காத்திருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோகுவுக்கு வாளே இல்லை. ஆமா, அந்த போட்டியில தான் கோகான் அந்த வாளை அவர் கையோட எடுத்துட்டாரு பாத்தீங்களா. இங்க வாள் இல்லாதது தெரியாமலேயே இவ்வளவு நேரம் இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்க நம்ம மாயி வந்து என்ன சொல்றா, பிலாஃபு ஏதாச்சும் பண்ணுங்க, சீக்கிரம் அந்த பையன் கதையை முடிங்க, அந்த பையனை ரொம்ப நேரம் என்னால இப்படியே புடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு கத்த இவர் பயத்துல உறைஞ்சு போய் ஏமா நீ வேற பயமுறுத்துற, அவனுக்கு வாளே இல்லமா அப்படின்னு கேட்டுட்டு ஆச்சரியத்துல இருந்துகிட்டு இருக்க இப்ப நம்ம கோகோ அந்த கையை அப்படியே பொளந்துகிட்டு வெளில வராருங்க. நீங்க என்ன ரொம்பவே கோவப்படுத்திட்டீங்க, ரொம்பவே கடுப்பேத்திட்டீங்க, உங்களை விடவே மாட்டேன்னு சண்டைக்கு ரெடியாக இந்த பக்கம் நம்ம பிலாஃபு அவன் போவோம் வாளுக்கு என்ன ஆயிட்டு அப்படின்னு கேட்க அது எப்பயோ போயிடுச்சுடா அப்படின்னு சொன்ன உடனே இப்ப இவங்க என்ன பண்றாங்க, இதுக்கப்புறம் இப்படி சண்டை போட்டா முடியாதுன்னு சொல்லி 3 பேரும் அவங்களோட ரோபோ இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் ஒன்னோட ஒண்ணு சேர்த்து ஒரு மிகப்பெரிய